KV குப்பம் தொகுதி தேமுதிக கிழக்கு ஒன்றியத்தின் சார்பில் மறைந்த கேப்டன் அவரின் படத்திற்கு மாலை அணிவித்து நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் பங்கேற்பு. குடியாத்தம் 11/2/24. வேலூர் மாவட்டம் KV குப்பம் தொகுதி கிழக்கு ஒன்றிய தேமுதிக சார்பில் மறைந்த கேப்டன் அவருக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி குடியாத்தம் அடுத்த மேல் ஆலத்தூர் கிராமத்தில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய கழக செயலாளர் மணிகண்டன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக வேலூர் புறநகர் மாவட்ட செயலாளர் பிரதாப் கலந்து கொண்டு தேமுதிக கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கேப்டன் மறைவு தொடர்ந்து மௌன ஊர்வலம் ஒன்றிய செயலாளர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்றது. முக்கிய சாலைகள் வழியாக சென்றது. பின்னர் பஜார் பகுதியில் வைக்கப்பட்ட கேப்டன் அவரின் படத்திற்கு மாவட்ட செயலாளர் பிரதாப் மலர்களை தூவி நினைவஞ்சலி செலுத்தினார். இதில் மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர் சேகர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் நாகையா, மாவட்ட துணை செயலாளர் ரமணி உள்ளிட்ட தேமுதிக நிர்வாகிகள் மற்றும் மேல ஆலத்தூர் பஞ்சாயத்து தலைவர் சுஜாதா ராஜ்குமார், திமுக, அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சியினர் பங்கேற்று கேப்டன் படத்திற்கு மலர்களை தூவி அஞ்சலி செலுத்தினர். இதில் ஒன்றிய அவைத்தலைவர் குணசேகரன், ஒன்றிய பொருளாளர் மனோகரன், துணை செயலாளர்கள் வெங்கடேசன், பாரதி, ஊராட்சி செயலாளர் தமிழ்வாணன் உள்ளிட்ட ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. எம் முன்னா, குடியாத்தம்.
செல்வத்துக்கெல்லாம் நீங்கள் பின்னாடி போகணும்.
இந்த செல்வம்.
அப்படியே இருக்கும். இப்பதான் எல்லாரும்
முன்ன ஓட்டிக்கிறோம்.
திருமதி சுஜாதா ராஜ்குமார் அவர்கள் கேப்டன் கேட்டுக்கொள்கிறோம்.